சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ப்ராட்காஸ்ட் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. முதல்ல எலிஜிபிலிட்டி பார்த்துருவோம். நான் கூகுளில் சர்ச் பண்ண வரைக்கும் மினிமம் ஒரு 10K followers வேணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து உங்கள் அக்கௌண்ட் வந்து கிரியேட்டர் அக்கௌண்ட் இல்லை ப்ரொஃபஷனல் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக இருக்கணும். நம்பர் ஆஃப் ஃபாலோவர்ஸ் பற்றி எனக்கு அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா 100K தாண்டியும் எனக்கு வந்து அந்த ப்ராட்காஸ்ட் சேனல் லிங்க் எனேபிள் ஆகாமல் இருந்துச்சு. அதாவது வெறும் சப்ஸ்கிரைபர் ஒண்டி தான் க்ரியேட் பண்ண முடியும். பட் பொதுவாக க்ரியேட் பண்ண முடியல என்னால். சேனல்னால கிரியேட்டருக்கு என்ன யூஸ், மெம்பர்ஸ்க்கு என்ன யூஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. எதுக்காக என்னோட சேனலில் சேர சொல்கிறேன்? இப்போ உங்களுக்கு ஏதாவது லிங்க் ஷேர் பண்ணணும்னு வச்சிங்களேன், ஒருத்தர் ஒருத்தராக ஷேர் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் இங்கே ஷேர் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, நீங்கள் இப்போ இந்த சேனலில் போகிறீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து லிங்க் தேடுறதுக்கு ஸ்க்ரோல் கூட பண்ண தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட் இப்படி சேனல் மேலே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே கீழே இந்த மாதிரி 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ண வீடியோஸ்லாம் இங்கே இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்ஸ் இருக்கும். ஸோ ப்ராம்ப்ட்ஸை வந்து நீங்கள் இப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இந்த சேனல்லேருந்து ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காப்பி இருக்கும். ஸோ இதை நீங்கள் காப்பி பண்ணி உங்கள் ஃபோட்டோ இல்லை வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்ஸ்டாகிராமில் என்ன பண்ணுங்கள், இந்த மெசேஜ் அங்கே தட்டிக்கோங்க. இங்கே வந்து நியூ மெசேஜ் அந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து உங்களுக்கு 2 ஆப்ஷன் காமிக்கணும். Create a group chat and create a channel. So create a channel அதுக்குள்ளே போன உடனே கெட் ஸ்டார்டட். இது வந்து சோஷியல் சேனலாக இல்லை ப்ராட்காஸ்ட் சேனலாக, இது ரெண்டும் சூஸ் பண்ணோம். ப்ராட்காஸ்ட் சேனல் தான் வந்துட்டு நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் லிங்க்கு ஷேர் பண்ணுறீங்களோ இல்லை மெசேஜ், ஃபோட்டோஸ், வீடியோஸ், அதுதான் ப்ராட்காஸ்ட் சேனல். சோஷியல் சேனல் பார்த்திங்கன்னா எல்லோரும் எல்லார் கூடயும் பேசிக்கலாம். அந்த சேனல் வந்து பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் சேஃப்னு வச்சுங்களேன். ஏன்னா வந்து யார் மற்றவங்க கூட சண்டை போடுவாங்க அதெல்லாம் தெரியாது. பட் நீங்கள் ப்ராட்காஸ்ட் சேனல் இப்படி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்கள் சேனலுக்கு பேர் வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஆடியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யார் எனி ஒன் ஆன் இன்ஸ்டாகிராம் வச்சுக்கலாம். பின் சேனல் டு இன்பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஷோ சேனல் ஆன் ப்ரொஃபைல் போட்டுக்கோங்க. இந்த allow members to reply to messages அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் க்ரியேட். ஸோ க்ரியேட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த சேனலோட லிங்க்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து லிங்க் இப்போ நீங்கள் வந்து எது ஸ்டோரியாக போடலாம், இல்லை எல்லாருக்கும் மெசேஜில் அனுப்பலாம். அதுக்கப்புறம் people will start joining your channel. இப்போ இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போல் மாதிரி வைக்கலாம், வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம், அப்புறம் ஃபோட்டோஸ் அனுப்பலாம், எல்லாம் பண்ணலாம். சேனலில் இம்பார்ட்டண்ட் செட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க. வந்து ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கீங்க இல்லை வந்து பெரிய க்ரியேட்டராக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ எல்லாத்தையும் நீங்களே மேனேஜ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களோட சேனலை வந்து இன்னும் 2-3 பேர் ஹெல்ப் பண்ணலாம், இல்லை உங்கள் அட்மின் கிட்ட கூட கொடுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்வைட் கொலாபரேட்டர் இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இன்வைட் கொலாபரேட்டர் கிளிக் பண்ணி இப்போ நான் வந்து என்னோடய இன்னொரு ஐடியை வந்து நான் இன்வைட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து இன்வைட் போயிருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இன்னொரு ஐடியா ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ஸ்விட்ச் பண்ணிவிட்டு இங்கே போய் பார்த்தோன்னா இப்போ இந்த இன்வைட் வந்திருக்கும். ஸோ இதில் வந்து நான் சி சேனல் கொடுத்தோடனே நான் ஜாயின் பண்ணிட்டோடனே இப்போ அந்த அட்மினுக்கு வந்து கேட்கும், நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லை டிக்ளைன் பண்ணிக்கிறீங்களான்னு. இப்போ நான் வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன்னா இப்போ நானும் வந்து இந்த சேனலில் வந்துட்டு ஒரு கொலாபரேட்டர் ஆகிடுறேன். ஸோ இப்போ இந்த ப்ராட்காஸ்ட் சேனலை பொறுத்த வரைக்கும் யார் க்ரியேட் பண்ணாங்களோ அவங்க வந்து அட்மின், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொலாபரேட்டர்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான் மெசேஜ் அனுப்ப முடியும். மற்றவங்களாம் வந்து அந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணலாம் இல்லை ரியாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்புறம் இன்னும் ஒரே ஒரு ஆப்ஷன் என்னென்னா வந்துட்டு சேனல் கண்ட்ரோல்ஸ், அதை ஒண்டி பார்த்துப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா allow members to reply to messages. So இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து எப்பயுமே நீங்கள் ஆனில் வைக்க வேணாம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக எங்கேயாவது ஃபீட்பேக் தேவை இல்லை ஏதாவது ஒரு ஒப்பீனியன் தேவைன்னா, ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு அதை பற்றி ஒரு ஒப்பீனியன் தேவைன்னா அப்போ ஒண்டி நீங்கள் ரிப்ளை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் வந்து இந்த ரியாக்ஷன்ஸ். ஸோ இப்போ எமோஜிஸ் பார்த்திங்கன்னா நிறைய டைப் ஆஃப் எமோஜிஸ் இருக்குது. ஸோ சிலது வந்து நல்லாயிருக்கும், சிலது வந்து வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும், சிலது வந்து உங்களை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்சீன் எமோஜிஸ்லாம் உங்களுக்கு வேணான்னா நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் உங்களுக்கு எந்த எமோஜி பிடிக்குமோ அதை ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிடலாம். ஸோ that உங்களுக்கு இது மூலிமா யாரும் உங்களை ஹராஸ் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராட்காஸ்ட் சேனலோட செட்டிங்ஸ். இதை வந்து அட்மின் தான் பண்ண முடியும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Wish you all the best.